வணக்கம், வாலு கரன்சி கிஃப்ட் ஷாப்புக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். டிசம்பர் மூன்றாம் வாரத்தில் பிறந்தவர்களுக்கான கரன்சிகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். அதற்கு முன்னாடி இன்று பிறந்தநாள் கொண்டாடுகின்ற, அதாவது டிசம்பர் 11ஆம் தேதி பிறந்தநாள் கொண்டாடுகின்ற நண்பர்களுக்கு என்னென்ன கரன்சிகள் இருக்குன்னு பார்த்தலாம். 11/12/1993 பிறந்தவங்களுக்கு ஒரு 100 ரூபாய் கரன்சி இருக்குது. அடுத்து 11/12/2013 பிறந்தவங்களுக்கு ஒரு 100 ரூபா பர்த்டே கரன்சி ரெடியாக இருக்குது. அடுத்து 11/12/2013 இதே தேதியில் பிறந்தவங்களுக்கு 500 ரூபா கரன்சி ரெடியாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா 12/12/2018 அதில் இன்றைக்கி பிறந்தவங்களுக்கு 200 ரூபா கரன்சி ரெடியாக இருக்குது. இது வந்து ரஜினி பிறந்த தேதி, அது மறந்துட வேண்டாம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா 16/12/98 பிறந்தவங்களுக்கு 500 ரூபா கரன்சி ரெடியாக இருக்குது. அதே தேதி தான், ஆனால் வருஷம் வேறு. 16/12/2003 பிறந்தவங்களுக்கு 200 ரூபா பர்த்டே கரன்சி ரெடியாக இருக்குது. அடுத்து 16/12/2016 பிறந்தவங்களுக்கு 500 ரூபா கரன்சி ரெடியாக இருக்குது. இது ரொம்ப அட்வான்ஸு. 16/12/2027 பிறக்கிறவங்களுக்கு கூட நான் நோட் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து 18/12/1967 பிறந்தவங்களுக்கு 100 ரூபா பர்த்டே கரன்சி ரெடியாக இருக்குது. 18/12/1983 பிறந்தவங்களுக்கு 100 ரூபா பர்த்டே கரன்சி ரெடியாக இருக்குது. அடுத்து 18/12/2015 பிறந்தவங்களுக்கு 500 ரூபா பர்த்டே கரன்சி ரெடியாக இருக்குது. அதன் பிறகு 19/12/2019 பிறந்தவங்களுக்கு 500 ரூபா பர்த்டே கரன்சி ரெடியாக இருக்குது. அடுத்து 19/12/2005 பிறந்தவங்களுக்கு பர்த்டே கரன்சி ரெடியாக இருக்குது. அடுத்து 19/12/2024 பிறந்தவங்களுக்கு 500 ரூபா பர்த்டே கரன்சி ரெடியாக இருக்குது. இந்த நோட்டு ரொம்ப ஸ்பெஷல், ஏன்னா இது பழைய 50 ரூபா, பார்த்தாலே தெரியும். 20ஆம் தேதி 12ஆம் மாதம் 1992 பிறந்தவங்களுக்கு இந்த 50 ரூபா கரன்சி ரெடியாக இருக்குது. அடுத்து 20/12/2002 பிறந்தவங்களுக்கு ஒரு 10 ரூபா கரன்சி ரெடியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கரன்சி நம்ம கைவசம் இருக்குது. இந்த கரன்சிகளில் ஏதேனும் உங்களுக்கு தேவையான கரன்சி இருந்துச்சுன்னா 3 நாளில் உங்கள் கைக்கு வந்து சேர்கிற மாதிரி இதை என்னால் அனுப்பி வைக்க முடியும். இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டால் ஜனவரி 1லேருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் 1 ரூபாய் நோட்டில் இருந்து 500 ரூபாய் நோட்டு வரைக்கும் நீங்கள் எந்த தேதியில் கேட்டாலும் கரன்சியை உங்களுக்கு நாங்கள் கிஃப்ட் பண்ணி தருவோம். அது பிறந்த நாளுக்காக இருக்கலாம், ரிட்டையர்மெண்ட்டுக்காக இருக்கலாம், கல்யாண நாளுக்காக இருக்கலாம், காது குத்துக்காக இருக்கலாம், வளைகாப்புக்காக இருக்கலாம். எந்த ஒரு சிறப்பு தேதிக்காகவும் நாங்கள் இந்த மாதிரி கிஃப்ட் கரன்சியை தயார் பண்ணி தரோம் வித் கிரீட்டிங் கார்டோட. சரியா? உங்களுக்கு இந்த நோட்டுகளில் ஏதேனும் கிஃப்ட் கரன்சி வேணும்னா தாராளமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண் 9444296929.